அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தந்தையின் வார்த்தைகளை நாம் மதித்தால் பெருமையுடன் அவர் தலை நிமிர்ந்து வாழ்வார். இல்லை எனில் பெரும் பழியையும் இழிவையும் அவர் அடைவார் என இலக்குவனிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் நானூற்றி எண்பத்தி ஒன்று. பரமெனவே தந்தை தந்த வார்த்தை யாவும் மேன்மையுற்றால் சிறந்தாளாதவர் இருக்க சிறந்த புகழ் வான் கொடுக்க பரம்பொருள் போல் நிலைப்பர் அந்த பண்பு சிந்தை தேன் மறைந்தால் சர நெருப்பாய் பழி இழிவும் சார்ந்தெழுமே ஊன் உறைந்தே. இதுவே அந்த நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பரமெனவே தந்தை தந்த வார்த்தையாவும் மேன்மையுற்றால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தான் கொண்ட அளவில்லாத பாசத்தினால் தமையனாகிய ராமனை வனவாசம் செய்ய செல்லுமாறு கட்டளையிட்டவர் யாவரையும் எதிர்த்து அழிப்பேன் என்று சினத்துடன் பேசிய இளையோனாகிய இலக்குவனின் அடங்காத சினத்தினை தணித்து அவனை ஆற்றுப்படுத்தும் விதமாக ராமன் அவனிடம் பேசுகையிலே தனது தந்தையாகிய தயரதர் கைகேயி தாய்க்கு வரமாக அளித்த சத்தியத்தின் வார்த்தைகளை நாம் அனைவரும் பெருமைப்படுத்தினால் நம் தந்தையின் சத்திய வாக்கானது மேலும் மேன்மையான பெருமையை அடையும். தந்தையின் கட்டளையை நாம் மறுக்காமல் ஏற்று யான் வனவாசம் செல்லும் செயலை செய்தால் அந்த வார்த்தைகள் யாவும் உறுதியாகவே கௌரவம் என்னும் மேன்மையினை தவறாமல் அடையும். சிறந்தாளாதவர் இருக்க சிறந்த புகழ் வான் கொடுக்க, அவ்வாறு மேன்மையினை அடையும் நிலையிலே அவர் தலை நிமிர்ந்து வாழ்வார். அத்துடன் அவருக்கு சிறப்புமிக்க புகழினை வானுலகமும் கூட கொடுத்து அழகு பார்க்கும். பரம்பொருள் போல் நிலைப்பர் அந்த பண்பு சிந்தை தேன் மறைந்தான். அவ்வாறு வானுலகமே நமது தந்தையை போற்றி புகழும் நிலையினால் நமது தந்தை அதை கண்டு இவ்வுலகில் உயிரோடு இருக்கும் காலத்தில் மட்டுமன்றி உயிர் பிரிந்து அவர் மறைந்த பின்னும் கூட தனது புகழானது சிறப்பு மிக்கதாக மறையாத தன்மையுடன் பரம்பொருள் என்னும் இறைவனைப் போல் அழியாத புகழுடன் எக்காலமும் நிலை பெற்று இப்புவியிலே இருந்து வாழும் உன்னத நிலையினை அடைந்து பெரும் மகிழ்ச்சி அடைவார். ஆனால் அதற்கு மாறாக நமது தந்தையின் பண்பு மிகுந்த சிந்தை என்னும் உள்ளத்தில் தோன்றும் மகிழ்ச்சியால் விளையும் தேன் என்னும் இன்பம் யாவும் அவரது சத்திய வார்த்தைகளை நாம் பெருமைப்படுத்தாமல் இருந்தால் சர நெருப்பாய் பழி இழிவும் சார்ந்தெழுமே ஊன் உறைந்தே. நாம் சத்தியத்தை மதிக்காத அந்நிலையில் தந்தை அடையும் இன்பம் யாவும் மறைந்து காணாமல் போகும் நிலை ஏற்பட்டால் சரவெடியை போன்று உடனுடனே விரைவாய் பற்றி எரியும் சர நெருப்பானது விரைவுடன் பற்றி எழுந்து பேரழிவினை செய்வது போல் நம் தந்தைக்கு சத்தியத்தை பின்பற்றாத பெரும் பழியும் ஏற்படுவதோடு அவரது உடலும் உயிர் இருக்கின்ற போதே இல்லாதது போல் உயிரற்று போனது போல் உறைந்து போய் அவரும் இறந்தவர் போன்ற நிலையினை அடைந்து விடுவார் என்பதால் நாம் நமது தந்தையின் சத்திய வாக்கினை மதிப்பதுவும் யான் வனவாசம் செய்வதுமே தந்தையை மேன்மைப்படுத்தும் சரியான செயலாக இருக்கும் என்றான் ராமன். இதுவே இந்த நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.